வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களின் வித்தியாசமான நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல வெளியான குணா திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ். அதை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமல்ஹாசன் அவர்கள் நடித்த குணா திரைப்படம் டிஜிட்டல் வெர்ஷன்ல திரையரங்குகள்ல நாளை மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகுது. என்னங்க இது, கமல்ஹாசன் அவர்களோட படத்தை பத்தி காணொளி போட்டா உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் அப்படின்னு தானே சொல்லிடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களோட பட்டத்தை சமீபத்தில் அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சில நடிகருக்கு கொடுத்த பட்டத்தை நம்ம எப்படியாவது பறிச்சிடலாம் அப்படின்னு திரையுலகத்தில் இருக்கிற நடிகர்களோட மத்தியில் தனக்கென கொடுத்த பட்டத்தை கூட வேண்டாம் மாபெரும் நடிகர் கமல்ஹாசன் அவர்களிடமும், அதே மாதிரி யாரோட பேனரும் இல்லாம தன்னுடைய முயற்சியாலையும் வித்தியாசமான நடிப்பாலையும் சினிமா திரை உலகில் மிகப்பெரிய உயரத்துக்கு போன ஏ கே அஜித்குமார் அவர்கள் அல்டிமேட் ஸ்டார் பட்டமே எனக்கு வானா அப்படின்னு ஏ கே அஜித்குமார் அவர்களும் சொல்லியிருக்காரு. இந்த பெருந்தன்மையை உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களிடமும் ஏ கே அஜித்குமார் அவர்களிடம்தான் இருக்கு. இப்போ குணா திரைப்படம் திரையரங்குகளில் நாளைக்கு ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த குணா திரைப்படத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு காணொலியை வெளியிட்டிருக்கோம். மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தோட வெற்றிக்கு மூல காரணம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த குணா திரைப்படம். அதே மாதிரி குணா திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேயே வரவேற்பு கிடைக்கல. இப்போ இந்த திரைப்படத்துக்கு வரவேற்பு கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றியும் அந்த காணொலியில் நம்ம குறிப்பிட்டிருந்தோம். இப்போ இந்த திரைப்படத்துக்கு ஆன்லைன் டிக்கெட் ஒரு நடிகரோட எதிர்பார்ப்பான திரைப்படம் ரிலீஸ் ஆனால் எந்த லெவலுக்கு டிக்கெட் புக்கிங்கில் ரெஸ்பான்சிபிள் கிடைக்குமோ அதே மாதிரி தான் நாளைக்கு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தேட்டரில், அதாவது கமலா சினிமாஸ், சத்தியம், விஜயா ஃபோராமில் கமலால ஏழு மணி ஷோ, விஜயா ஃபோரம் எல்லா தேட்டர்லேயும் ஒரு புது படம் ஹவுஸ்ஃபுல்லானா எந்த லெவலுக்கு ஹவுஸ்ஃபுல்லாகுமோ அதே மாதிரி தான் கமலஹாசன் அவர்களோட குணா திரைப்படமும் ஹவுஸ்ஃபுல்லாகிற இவுக்குள்ள தான் டிக்கெட் இருக்கு. இப்போ இந்த குணா திரைப்படம் ரீ ரிலீஸில் எந்த லெவலுக்கு வசூல் சாதனையை படைக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ கமலஹாசன் அவர்களோட குணா திரைப்படம் ரீ ரிலீஸை பற்றி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.